Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சோமாஸ் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சோமாஸாக செஞ்சதில்லைனாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டான சோமாஸ் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோமாஸ் செய்ய மாவு பிசைஞ்சிக்கலாம். 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் போல் ரவை எடுத்துக்கலாம். இது வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. 3 ஸ்பூன் உருக்குன நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவோட அந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் ஒன்று சேர கலந்து வரணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும். தண்ணிக்குன்னு அளவுலாம் எதுவுமே இல்லை, நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மாவு எந்த மாதிரி இருக்கணும்னா நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு சாஃப்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மாவு பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பொறுமையாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மாவும் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேன் எடுத்துக்கலாம். பேனில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. அளவுகள் எல்லாமே நீங்கள் ஏதோ ஒரு கப் இல்லைன்னா கிளாஸ் வந்து அளவுக்கு வச்சுக்கோங்க. அதில் தான் நான் எல்லாமே அளவு சொல்கிறேன். இப்போ இந்த தேங்காவை ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் இருக்க அந்த ஈரப்பதம் கம்ப்ளீட்டாக போகணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு நமத்து போன மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. தேங்காயில் இந்த ஈரப்பதமும் நல்லா போயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வாசனை வந்தாலே போதும். இப்போ ஒரு 30 செகண்ட்ஸ் போல் ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே ஒரு 10 முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சோமாசுக்குள்ளே அது சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுவும் ஒரு நிமிஷம் போல் வறுத்தாலே நமக்கு போதும். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இருக்க நெய்லியே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ரவை வந்து வறுத்த ரவை எடுத்தாலும் வறுக்காத ரவை எடுத்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வறுத்தாச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு போல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம்.
கூடவே வறுத்து வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்ச சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பும் பாசி பருப்பும் வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, நல்லா சூப்பரான பூர்ணம் ரெடி. இந்த பூர்ணம் போட்டு செய்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் இதில் பொட்டுக்கடலை பொடி கூட சேர்ப்பாங்க, நாம் ஆனால் இதில் சேர்க்கலை. இப்போ சோமாஸ்க்கு நம்ம மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா பெரிய சப்பாத்தி மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. அதனால பார்த்துட்டு தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கணும். இப்போ ஒரு சின்ன போல் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மினி சோமாஸ் தான் செய்ய போகிறேன். அதனால குட்டி குட்டியாக இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப் இருக்கணும். இதை நம்ம ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று வந்து அச்சு யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இந்த மாதிரி அச்சு வந்து நமக்கு கடையிலலாம் கிடைக்கும், சோமாஸ் அச்சுன்னு கேட்டிங்கனாலே. இப்போ இந்த அச்சுக்கு நடுவில் கொஞ்சமாக மாவை வச்சுக்கலாம். ரொம்ப நிறையா ஃபில் பண்ணிடாதீங்க, அது வெளியே வந்துடும். இப்போ இதை சுற்றி தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் இது நல்லா சீல் ஆகும். பொறுமையாக இந்த மாதிரி சீல் பண்ணிங்கன்னா சோமாஸ் நல்லா அழகாக வந்துடும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து வரலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட இந்த மாதிரி சோமாஸ் அச்சு இல்லைன்னா நம்ம நார்மலாக அந்த பூரி திரட்டுற கட்டையிலே வச்சு கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். திரும்ப சுற்றி கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் இது நல்லா ஒட்டும். இப்போ பொறுமையாக இதை நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரோல் பண்ணுங்கள். எட்ஜஸ் எல்லாம் இந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு இதை டிசைனுக்காக நான் ஃபோர்க் வச்சு லைட்டாக இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக மினி சோமாஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் ரெடி பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 சோமாஸ் கிடைக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் சோமாஸ் எல்லாத்தையும் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா மேலே மட்டும் கலர் வந்து நமக்கு கிறிஸ்பியாக இருக்காது. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, நல்லா உப்பியும் வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஆகும், சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், பார்க்குறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. அவ்வளோதான், நல்லா சூப்பரான மினி சோமாஸ் ரெடி பண்ணியாச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.